ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா கடையை ரொம்ப ஆர்வமா போய் திறந்துட்டு இருக்கேன். பக்தி மயத்தோட பட்டக்கட்டெல்லாம் அடிச்சு போய் கதவை திறந்துட்டு இருக்கேன். திறந்த உடனே நான் மீ- நமக்கு முதல்ல வேலை மீன் எல்லாம் அதனால ரெடி பண்ணணும். கரெக்டா ரெடி பண்ணிட்டு இருந்தேன். முதலாளி வந்து பின்னாடி இருந்து பேப்பர் அடிக்க முடிச்சுட்டு அவர் வச்சுட்டு உள்ள போனாங்க. சரி போன கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா எனக்கு முதுகுல ஏதோ தண்ணி ஏதோ படுற மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு திரும்பி பார்த்தா வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கோயில போயிட்டு தீர்த்தம் தெளிச்சிட்டு இருந்தார் போஸ். சரி ஓகே அப்படின்னு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு கொஞ்ச நேரத்துல துரை இங்க வா அப்படின்னு கேட்ட மாதிரி சவுண்ட் இருந்துச்சு. அதோட சரி கூப்பிடுறாரு போஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையை கழுவிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. கூப்பிட்டதோட கையை கழுவிட்டு வந்தோடனே எனக்கு என்னென்னலாம் ஓடுது யோசிக்கிற பாருங்க. ஓ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால ஏதோ பிரசாதம் தரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ரொம்ப ஜாலியா அப்படியே போய்கிட்டு இருக்கேன். சரி போய் கல்லாக்கு பக்கத்துல போய் நிக்கிறேன். நின்னுட்டு கையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு சரி கூப்பிடு ஏன் தரப்போறாரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேரா நின்றுட்டு இருக்கேன். உள்ள வா அப்படின்னு சொன்னாரு. என்னடா திடீர்னு மறுபடியும் உள்ள வர சொல்றாரு. ஓ ஒருவேளை சாமி கும்பிடுறது அந்த பிரசாதம் தருவார் இருக்கு, ஏன்னா சாமி படம் வந்து உள்ள இருக்குது. சரி அப்படியே உள்ள போனேன். உள்ள போய் சாமி பக்கத்துல நின்னுக்கிட்டு செருப்ப அரைக்காலு செருப்ப கால் வந்து வெளியே வந்து நிக்குது. ஏன்னா சாமி முடிஞ்ச நேரம் டக்குன்னு கும்பிடணுமே அப்படிங்கிறதுக்காக தயாரான நிலையில இருக்கேன். எதுக்கு அவர் பஞ்சாமிர்தமோ இல்ல பொங்கலோ தரப்போறாரு வாங்கிட்டு போவேன்னு வந்து நிக்கிறேன். ஆனா அவர் வச்சாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட், துரை அந்த ஃபேனு கொஞ்சம் அழுக்கா இருக்கு எடுத்துட்டு போய் தொட அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? நம்ம எதிர்பார்த்தது வந்து பஞ்சாமிர்தமோ பொங்கலோ, கிடைச்சது ஒரு வேலை. இதாங்க வாழ்க்கை.